Let the world hear his word.
உன் தேசம் இனி பாழான தேசம் எனப்படாமலும் நீ எப்சிபா என்றும் உன் தேசம் பியூலா என்றும் சொல்லப்படும். கர்த்தர் உன்மேல் பிரியமாயிருக்கிறார், உன் தேசம் வாழ்க்கைப்படும். ஏசாயா அறுபத்தி இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம். சோவியத் ரஷ்யாவின் கடைசி ஜனாதிபதியாய் இருந்த மிக்காயல் கோர்பச்சேவ் ஒருமுறை பிரிட்டிஷ் பிரதமர் மார்கரெட் தாட்சரிடம், உங்கள் தேசத்தில் எல்லா ஜனங்களுக்கும் எப்படி தாராளமாக உணவு கிடைக்கிறது என்று கேட்டார். ஏனெனில் கம்யூனிச ஆட்சி நடந்த சோவியத் ரஷ்யாவில் பல வருடங்களாக உணவுக்கு பற்றாக்குறை இருந்தது. எவ்வளவோ முயற்சித்து பார்த்தும் அவர்களால் உணவு பற்றாக்குறையை சரி செய்ய முடியவில்லை. ரொட்டிகளுக்கு கூட ஜனங்கள் நீண்ட வரிசையில் காத்திருக்க வேண்டியதாயிற்று. ஆனால் இங்கிலாந்தின் எல்லா ஸ்டோர்களிலும் ஜனங்களுக்கு தேவையான உணவுப் பொருட்கள் தாராளமாக நிரம்பி இருந்தன, இருப்பும் வைக்கப்பட்டிருந்தன. ஆகவேதான் ரஷ்ய ஜனாதிபதி கோர்பச்சேவ் அதன் காரணத்தை அறிய விரும்பினார். எனவே அவர் மார்கரெட் தாட்சரிடம், உங்கள் தேசத்தில் எல்லாருக்கும் உணவு கிடைப்பதற்கு நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு பிரிட்டிஷ் பிரதமர் மார்கரெட் தாட்சர், எங்கள் அரசாங்கம் எதுவுமே செய்வதில்லை. உணவுப் பொருட்களை உற்பத்தி செய்து கொண்டு வந்து சந்தையில் விற்பனை செய்பவர்களுக்கு நல்ல லாபம் கிடைப்பதால் அரசாங்கத்தின் தலையீடே இல்லாமல் ஜனங்களே எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்கிறார்கள் என்று பதிலளித்தார். உண்மையில் இங்கிலாந்து தேசத்தில் தேவனை தேடும் ஜனங்கள் அதிகமாய் இருந்ததால் தேவன் அவர்களை ஆசீர்வதித்திருந்தார். ஆனால் சோவியத் ரஷ்யாவில் இதிலெல்லாம் அரசாங்கம் தலையிட்டதால் மக்கள் ஆர்வம் காட்டவில்லை. எனவேதான் அரசாங்கம் திணற ஆரம்பித்தது. சோவியத் ரஷ்யாவில் உணவு பற்றாக்குறை தலைவிரித்து ஆடியது. கம்யூனிச கொள்கைகள் அவர்களை காப்பாற்ற முடியவில்லை. தேசம் உடைந்து சிதறியது. இதே போல கம்யூனிச கொள்கைகளை பின்பற்றும் வடகொரியாவில் மக்களின் வாழ்க்கை தரம் உயரவில்லை. ஆனால் தேவனை ஆராதிக்க ஆர்வம் காட்டும் தென் கொரியாவை தேவன் அதிகமாய் ஆசீர்வதித்திருக்கிறார். ஜனங்களுடைய வாழ்வாதாரத்தை மிகவும் உயர்த்தி இருக்கிறார். காரணம், தென்கொரிய மக்கள் தேவனை தேடுவதிலும் ஜெபிப்பதிலும் மிகுந்த ஆர்வம் காட்டுகின்றனர். ஆகவேதான் தென்கொரியா மிகவும் ஆசீர்வாதமாய் இருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தரை தேடுகிறவர்கள் சுகித்திருப்பார்கள். தேவன் இல்லை என்று சொல்லுகிற நாடுகள் அழிவை நோக்கி செல்வது உறுதி. இதை போலவே தனிப்பட்ட வாழ்க்கையிலும் தேவனை தேடுகிறவர்கள் சுகித்திருப்பார்கள். தேவன் மேல் விசுவாசம் இல்லாதவர்கள் ஆசீர்வதிக்கப்பட முடியாது. ஆம் பிரியமானவர்களே, தேவனை தேடும் தேசங்கள் செழித்திருப்பதைப் போல நாமும் தேவனை தேடும்போது நம்மையும் தேவன் ஆசீர்வதிப்பார். தேவனை தேடாத மற்றவர்களுக்கும் தேவனை தேடும் நமக்கும் மிகுந்த வித்தியாசத்தை காண்பிப்பார். ஆகவே நாமும் நம் தேசமும் ஆசீர்வதிக்கப்பட நாம் தேவனை விசுவாசிப்போம், தேவனை தேடுவோம். God bless you. Have a good day.